ஹலோ மக்களே, சூப்பரான ப்ரொமோங்க. மகாநதியில் எதிர்பார்க்காத ப்ரொமோ. இந்த ப்ரொமோ யாருமே எதிர்பார்க்கல. செம்ம ப்ரொமோ. தாத்தா கேட்டார்ல நறுக்குன்னு ஒரு கேள்வி. ஐயோ பாவம், நிஜமாவே விஜய் பாவம் தான். ஆனால் அவர் என்ன பண்ணுவார், சுச்சுவேஷன் அந்த மாதிரி அமைஞ்சிருச்சு. தாத்தாவும் கேள்வி கேட்டார், என்னங்க இப்படி பண்ணுறீங்க அப்படிங்கிற மாதிரி இருக்குது. விஜய் மேலே என்ன தப்பு இருக்குது? ஆ, விஜய் ஏன் போய் காவேரி இதுக்கு வெண்ணிலாவை கூட்டிகிட்டு வந்தார்? காவேரி பண்ணி வச்ச வேலை விஜய் வந்து இப்போ எல்லார்ட்டையும் திட்டு வாங்கிட்டு இருக்காரு அப்படி தான் நான் சொல்லுவேன். ஆனால் காவேரி வந்து கூட்டிகிட்டு வந்துட்டாங்க. கூட்டிகிட்டு வந்துட்டு அவர் அந்த அதிர்ச்சியிலேருந்து அந்த பொண்ணு நல்லா இருந்தால், வெண்ணிலா நல்லா இருந்தால் வந்து அவர் வந்து கூட நீங்கள் உடனே அதுக்கு தகுந்த மாதிரி ஏதாவது மாற்றி ஏற்பாடு பண்ணியிருப்பார். அந்த பொண்ணு தன்னையே மறந்துருக்கு. விஜய் மட்டும்தான் சொல்லுது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ நம்ம நம்மளை மட்டும் சொல்லுது அப்படின்னா நம்ம அந்த பிள்ளையை சரி பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லி டாக்டர்கிட்ட கூட்டிகிட்டு போகிறாரு. சரின்னு சொல்லிட்டு டாக்டர் வந்து சரி பண்ணுறாங்க. சரி பண்ணிடலாம், நீங்கள் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது வரை நீங்கள் பக்கத்துலேயே இருந்து பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லி டாக்டர் சொல்லி வச்சிட்றாங்க. அப்போ அதுக்கப்புறம் விஜயால் என்ன பண்ண முடியும்? ஒன்றுமே பண்ண முடியாது. தாத்தா வந்து இந்த மாதிரி கேள்வி கேட்குறாரு, காவேரி இந்த மாதிரி பண்ணால் நீ சம்மதிப்பியா அப்படின்னு. காவேரி இந்த மாதிரி பண்ணால் காவேரி we Vijay இந்த மாதிரி குட்டி வருவாரா? அந்த கேள்வி இருக்குல்ல. விஜய் போயிட்டு காவேரி லவ் பண்ண பொண்ணு பையன் இந்த மாதிரி பைத்தியமாயிட்டான் அப்படின்னு சொல்லி விஜய் நான் கூட்டிகிட்டா வருவார்? அது கிடையாது. ஆனால் காவேரி கூட்டிகிட்டு வந்துட்டாங்க. கூட்டிகிட்டு வந்து விட்டுட்டு இப்போ அவங்க கஷ்டப்படுறாங்க அப்படின்ட்டு அதை புரிஞ்சுக்கிட்டு விஜய் போயிட்டு ஹாஸ்பிட்டலில் பேசுகிறாரு. சரியாயிட்டு வர பொண்ணு சரியாயிட்டு வரவங்களை எப்படி ஹாஸ்பிட்டலில் சேர்க்க முடியும்? என்னங்க லாஜிக்கு? பார்க்கலாம்.